அப்புறம் இவரோட போட்டோ கூட இல்லையே சொல்றாங்களே அப்படின்னு நம்ம கண்ணை மூடி அவர் எப்படி இருப்பாரு உருவம்லாம் என்னால அவரோட உருவம் தெரியுது, அவர் எப்படி இருப்பாரு, அந்த உருவம்லாம் என்னால அப்படியே படிக்க முடியுது.
கேளக்கிய சித்தர் காட்சி கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ இப்போ பாருங்க, ப்ரூஃபோடு நான் காமிக்கிறேன்.
இப்ப கூட அப்படியே படிக்க முடியுது, இப்ப கூட தெரியுது, படிக்க முடியுது, இப்ப கூட தெரியுது.
காக்க காக்க கனகவேல் காக்க. இந்த வீடியோவில் ஒருத்தவங்க பேசுகிறாங்கல்ல, அவங்க லாவண்யா. அவங்க வந்து ஒரு 2-3 படம் எடுத்திருக்காங்க போல், டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. நான் அவங்கள எப்பயாவது பார்க்கறது உண்டு, அந்த வீடியோஸ் எப்பயாவது பார்க்கறது உண்டு. ஏன்னா யூனிவர்ஸ் பற்றி நான் முன்னாடி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் தான் அதெல்லாமே. நிறைய சேனல்ஸ் ரெஃபர் பண்ணுவேன் நான். அதில் நேற்று இவங்க இந்த வீடியோ போட்டிருக்காங்க. திடீர்னு எனக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆச்சு, திடீர்னு ரெக்கமெண்ட் ஆச்சு. ஏன்னா நம்ம தான் கேளக்கியர் பற்றியே பேசிகிட்டே இருக்கோமே. அது மட்டும் இல்லாமல் Ashoka ஆஸ்ட்ரோ அவர்கள் அவர்களுடைய குரூப்லேயுமே இந்த வீடியோ போட்டிருந்தார். என்னென்னா, நான் வந்து கேளக்கிய சித்தரை நேரில் பார்த்தேன், வீடியோ ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கில் போட்டிருந்தாங்க. என்னடா அது எல்லாரும் கேட்டுட்ருக்காங்க, கேளக்கிய சித்தர் வந்து இருக்காரா, உண்மையாக இருக்காங்கன்னு சில பேர் கேட்குறாங்க. சில பேர் உண்மையாக நான் அனுபவ ரீதியாக உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்க உண்டு. நான் நம்புகிறேன் அப்படின்றவங்களும் மத்தியில் இருக்காரா, நேரில் வர சொல்லுங்கள் அப்படின்னு சில பல கமெண்ட்ஸையும் நான் பார்க்க முடிஞ்சுது. அவங்களுக்கான வீடியோ தான் இது. அதாவது நான் இருக்கேன் இங்கே தான், இதோ பாரு அப்படின்ற மாதிரி இருக்குது, மூஞ்சில் அடித்த மாதிரி அதை ஒரு வீடியோ கொடுத்த மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இவங்க செகண்ட் போட்ட வீடியோவில் நமக்கு அது தெரியலை, அவங்க ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்காங்க. பட் ரொம்ப கிளியராக வந்து தெரியல. அதுக்கு முன்னாடி நாள் அவங்க ஒரு டாப்பிக்கில் பேசியிருக்காங்க, பிரபஞ்சமும் சித்தர் வழிபாடும். அதாவது பிரபஞ்சம் இணைப்பு இருந்தால் சித்தர் வழிபாடு, உங்களுக்கு siddhargal சீக்கிரமாக கனெக்ட் ஆவாங்க அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்தேன்ல, அதை தான் அவங்களும் முன்னா நேற்று அந்த ஒரு வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணிட்டு சொல்லிகிட்டு இருந்திருக்காங்க. ஒரு லாங் வீடியோ, 10 மினிட்ஸ் வீடியோன்னு நினைக்கிறேன். அவங்க ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பிரபஞ்சத்தை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க தியான முறை அதெல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லிகிட்டு இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக கேளக்கிய சித்தர் பற்றி கூட கேள்விப்பட்டேன். அவருக்கு கோயிலும் இல்லையா, ஃபோட்டோவும் இல்லையா, இறந்த இடத்துல அவருக்கு கோயிலும் கட்டலையா, ஜீவசமாதி அடைந்த இடத்துல அப்படின்ற மாதிரி. அப்போ எப்படி இருப்பாருன்னு நான் உருவகப்படுத்தி கண் முன்னாடி நான் தியானம் பண்ணி அவர் உருவத்தை என் கண் முன்னாடி கொண்டு வரேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவங்க கண் முன்னாடி ஒரு உருவம் தெரியுது, மேலே வந்து ஜடாமுடி மாதிரி லைட்டாக வச்சுருந்து தாடி வச்சுருக்காரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருக்கும்போதே அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்காங்க. அவங்க வந்து வீடியோ அப்படியே விஷுவலாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பின்னாடி அவங்க ஷோஃபா பின்னாடி, அவங்களுக்கு பின்னாடி ஒரு ரூம் இருக்குது, அந்த ஷோஃபா ஒன்று இருக்குது, அதில் ஒரு உருவம் க்ராஸ் ஆகுது. இது எப்போ எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னா, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்லோ மோஷனில் போட்டதோ இல்லை நான் எனக்கு கேளக்கியர் சித்தர் காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு தெரியலை. அந்த பிரபஞ்ச இணைப்பும் சித்தர் வழிபாடும்னு அவங்க ஒரிஜினலாக போட்டிருந்தாங்க பாருங்கள். முன்னா நேற்று போட்ட வீடியோவில் தான் அவங்கள அறியாமலே அது ரெக்கார்டாக இருந்திருக்கு. அவங்க எடிட் பண்ணும்போது தான் பார்த்துருக்காங்க இது என்ன ஒரு உருவம் க்ராஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு உருவம் நடந்து போகிற மாதிரியே ஒரு ஃபீலாக அப்படியே அப்படியே தெரியுதுங்க. நம்ம அதை அந்த வீடியோ பார்க்கும்போது தான் தெரியுது, உண்மையாலுமே கேளக்கியர் சித்தர் வந்து அவங்கள க்ராஸ் பண்ணி போயிருக்கார். அப்போ தான் அவங்க சொல்லியிருக்காங்க எனக்கு அவர் உருவம் தெரியுதுன்னு சொல்லும் போதே ஒரு உருவம் க்ராஸ் ஆகுது. நல்லா அந்த வீடியோவை போய் நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோவை போய் 9.36 மினிட்ஸ் அந்த மினிட்ஸில் போய் பாருங்கள். கரெக்டாக அக்யூரேட்டாக நான் சொல்லிகிட்ருக்கேன். அந்த டைமில் அப்படியே ஸ்லோ மோடில் போட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்லா விஷுவலைஸ் பண்ண தெரியும். அந்த அவங்களுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு வெள்ளை உருவமாக க்ராஸ் ஆகுது. இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இல்லை, அது அவங்களுக்கே தெரியல. எடிட் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது. இது எந்த வித எடிட்டிங் கிடையாது, எந்த வித இதுவும் எஃபெக்ட்ஸும் கிடையாதுங்க. அப்போது இதுக்கு மேலே என்ன வேணும்? அதுக்கப்புறம் உலக நாடுகளில் நிறைய பேர் நிறைய வெளியூருங்களில் வெளிநாடுகள்லேருந்துமே இதை உணர்ந்ததாகவும் சொல்கிறாங்க. அதாவது நம்புறவங்களுக்கு இருக்குது. எந்த நாட்டில் இருந்தால் என்ன, எந்த ஊரில் இருந்தால், எங்கே இருந்தாலும் நம்பிக்கைன்றது மட்டும் எல்லாருக்குமே காமனான ஒரு விஷயம் இல்லை. நம்பினா நடக்கும், நிச்சயமாக நடக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இன்னும் கேளக்கிய சித்தர்கிட்டேருந்து எந்த அறிகுறியுமே இல்லை அப்படின்றவங்களுக்கு இது ஒரு தன்னம்பிக்கையாக இருக்கும் அப்படின்றது தான். அதுக்கப்புறம் நானுமே உணர்ந்துட்டு தான் வரேன் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். நான் பார்ட் 2 அந்த வீடியோ போட்டிருந்தேன், முழுசாக பார்க்காதவங்க பாருங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து அவருடைய ஃபீலை வந்து நைட்டு தூங்கும்போது தான் கரெக்டாக எனக்கு நேற்று நைட்டு கூட ஒரு ஃபீல் ஆச்சு. என்னென்னா, எனக்கு ஒரு பிரகாசமான ஒரு ஒளி, அந்த ஒரு இது கொஞ்சம் என்னை சுற்றி அது ஏதோ வருது அப்படின்ற மாதிரி. ஆனால் எனக்கு தூக்கத்தில் அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நேற்று அந்த அப்படியே அப்படியே அந்த பயம்லாம் போயிடுச்சு, நான் தெளிவாக இருக்கேன். அதுக்கப்புறம் அது வந்து ஒரு முருகர் தான் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஆடியோ போட்டிருந்தாங்க. அது கேட்கும்போது கொஞ்சம் திகிலாக தான் இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சாமி வந்திருக்கு, அவங்களுக்கு வந்து குலதெய்வம் எப்போவுமே அவங்க உடம்புல வரும். அப்போது கேளக்கிய சித்தரை அவங்க வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. கேளக்கிய சித்தரை வர வைக்கிறாங்க. வர வைக்கும்போது அவங்க உடம்புலையும் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஆடியோ மூலயமாவே அவங்க போட்டிருக்காங்க. அதை நான் நாளைக்கும் போடுறேன். அதுவும் உண்மை தான். அது அதாவது மக்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது தான் ஷேர் பண்ணிட்டு வராங்க. இதில் எந்த கட்டுக்கதையும் கிடையாது. இவர் யாருன்னே நமக்கு தெரியாது. அஸ்ட்ரோ அவர்கள் சொன்னதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு ஒரு விஷயங்களையும் நம்ம வந்து ஆராய்ஞ்சு போடுறோம். அது மாதிரி அடுத்தவங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸும் நம்ம கொடுக்குறோம். ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் இவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. மனவேதனை, பணவேதனை, எல்லா உடல் வேதனை, எல்லா வேதனைகளுமே அனுபவிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை நம்மளால் கொடுக்க முடிஞ்சது இப்போதைக்கு நம்பிக்கை. இந்த வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி இருக்குது, அதை நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த வார்த்தைகள் வந்து ஒருத்தவங்களை ரொம்பவே பெருசாக ஹீல் பண்ணுன்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நான் கொடுக்க முடிஞ்சது அப்படின்னா நான் ரொம்ப பெரிய பாக்கியசாலி. அதனால தான் உங்களுக்கு அந்த நம்பிக்கையை நான் கொடுத்துட்ருக்கேன். அதனால் சித்தர் வழிபாடு பண்ணணுன்றவங்க தாராளமாக பண்ணுங்கள். காலையில் பண்ண முடியலன்னா 11:45 to 12:15 பண்ணுங்கள். இல்லைனா 5:45 to evening 6:15 பண்ணுங்கள். நைட்டு 11 o'clock மேலே விளக்கேற்றி கும்பிடணுமா அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப மென்டலி ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அவர் வரும்போது ஏதாவது சில வைப்ஸ் இருக்கும், வாசனை இருக்கும், ஒரு மஸ்ரூட்டு வாசனை இருக்கும், சுற்றி ஏதோ நடக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஓகே, நீங்கள் வந்து அனுபவிக்க ஓகே, பயப்பட மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் 11 o'clock night 11 o'clock பண்ணுங்கள். இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஷேர் பண்ணது. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம வந்து சித்தர் வந்துட்டார் உடனே மேஜிக் பண்ணி நம்ம வாழ்க்கை அப்படியே தூக்கிட்டு போய் ஜீபூம்பாவாக ஆக்கிடுவார் அப்படின்ற ஒரு அந்த எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாம்.
அவருடைய அருள் கிடைக்கிறதே நமக்கு ஒரு பெரிய விஷயம். நம்மளுடைய கர்மான்னு ஒன்று இருக்குது, அது கழிய கழிய நமக்கு நல்லது நடக்கும். அவர் கூட இருக்கும்போதே நமக்கு நல்லது தாங்க எல்லாமே. நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிங்க. இன்னொரு விஷயம் அது நடக்கும், எல்லா விஷயமுமே நடக்க ஆரம்பிக்கும். அதனால் உடனே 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 அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்ல வரேன். அது சீக்கிரமாக உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எதுனாலும் எனக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலயமா மட்டும் பண்ணுங்கள். தயவு செய்து calls அவாய்ட் பண்ணிடுங்க. அதுவும் பர்பஸ்ஃபுல்லாக ஏதாவது இருந்தால் மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அன்னெசரிலி தேவையில்லாதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. நம்மள மாதிரி இருக்க மக்களுக்கு இது போய் ரீச் ஆகும் சீக்கிரமாக. அண்ட் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.